ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல க ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க.
கார்த்திகை மாதம் வந்து திங்கக்கிழமை பிரதோஷம் அந்த மாதிரி நாளில் வந்து இந்த மாதிரி திரி ஏற்றிக்கோங்க. பாருங்கள், இது நெல்லிக்காய். நெல்லிக்காய் மேலே வந்து பசு நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பஞ்சு திரி, அதில் வந்து நான் வாழை நாரும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு திரி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உடனடியாக நமக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். கார்த்திகை மாதம் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணால் கூட சரி, இல்லை நெல்லிக்காயோட இது கிடைக்கும் இல்லையா உங்களுக்கு, அப்போல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் சீசன் இருக்கும்போது கூட கட்டாயம் இது பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் ஹிந்து கா காடுக்கு தான் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் பணம் வர்றதை வந்து ஈர்க்கிறதுக்கு மேக்னெட் மாதிரி. அது வந்து எல்லா மதத்துக்காரங்களும் பண்ணலாம். அவங்க வீட்டில் வந்து இதை ஏற்றிக்கலாம். எந்த சாமி முன்னாடி வேணாலும் ஏற்றலாம். எங்கே எங்கே வேணால் வீட்டில் ஏற்றுங்க. இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. இது வந்து நம்ம நம்மளுக்கு மணி எனர்ஜி லெவலை வந்து ஈர்த்துண்டு வரும் நமக்கு, மேக்னெட் மாதிரி. இது பண்ணுங்கள். இது ஏற்றணும், ரெண்டு விளக்கு ஏற்றணும். இது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் ஏற்றலாம். கார்த்திகை மாதம் முக்கியமாக மண்டே பிரதோஷம் அந்த மாதிரி டயத்தில் ஏற்றுங்க. சாதாரணமாக லக்ஷ்மி தேவிக்கு இது வந்து ஏற்றலாம். இதோடு சேர்த்து மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற முத்துக்களை மட்டும் ஒரு கிண்ணத்தில் வச்சு லக்ஷ்மி தேவிக்கு வைங்க. அதுக்கப்புறம் அதை நீங்கள் எடுத்துட்டுருங்க. இந்த விளக்கு ஏற்றின பிறகு இது வந்து தூக்கி போட்டுடணும். இந்த நெல்லிக்காவை யூஸ் பண்ணக்கூடாது நம்ம. ஓகேங்களா? இந்த நெல்லிக்காவை வந்து நீங்கள் வந்து மண்ணகல்ல கூட ஏற்றலாம். மண்ணகல்ல வச்சு கூட ஏற்றலாம், இப்படியும் ஏற்றலாம். உங்கள் வீட்டில் தனியாக வந்து ஒரு இடம் இருந்ததுன்னா அதில் கூட ஏற்றலாம். யார் வேணாலும் ஏற்றலாம். வீட்டுக்குள்ளேயே எங்கே வேணாலும் ஏற்றலாம். சாமிக்கிட்டேயும் ஏற்றலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெல்லிக்காவை தூக்கி போட்டுடணும்.
நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.